அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போகி நமக்கு இருக்குது. இது வந்து புதன்கிழமையோடு போகி இருக்குது. சில இடங்களில் பதிமூன்றாம் தேதி போகி, பதினான்காம் தேதி பொங்கல், பதினைந்தாம் தேதி மாட்டுப்பொங்கலாக கொண்டாடுகின்றார்கள். சில இடங்களில் பதினாலாம் தேதி போகி, பதினைந்தாம் தேதி பெரும் பொங்கல், பதினாறாம் தேதி மாட்டுப்பொங்கல், பதினேழாம் தேதி காணும் பொங்கலாக கொண்டாடுகின்றார்கள். ஏன் இந்த மாதிரியான குழப்பங்கள் சில வருடங்களில் வருது அப்படின்னு கேட்டால், பஞ்சாங்கத்தில் இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் இருக்குது. ஒன்று வந்து திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இன்னொரு விதமான ஒரு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த இரண்டு பஞ்சாங்கத்தின் காரணமாக ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள், கணக்குகள் இருக்கும். அதன் காரணமாகத்தான் இந்த ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் ஏற்படுது. அப்போ எது சரின்னு கேட்டால் ரெண்டுமே சரிதான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி குழப்பங்கள் வருது அப்படின்னா, இந்த ரெண்டுமே சரி அப்படின்னு சொல்லும்போது இந்த இரண்டு பஞ்சாங்கங்களும் ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு விதமான பஞ்சாங்கங்களை வந்து கடைபிடிக்கிறாங்க. அப்படி இல்லாமல் இதை வந்து நல்ல ஒரு மூத்தவர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இவங்க ஏதாவது பண்ணி மாற்றினா நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் காலங்களில் ஏற்படாது. அது வந்து அந்த துறையில் இருக்கக்கூடிய நிபுணத்துவம் பெற்றவர்களினுடைய அவர்களுடைய வேலை அது. அது அப்படி இருக்கட்டும். நமக்கு எப்பொழுது அப்படின்னு கேட்டால் நாளைய தினம் போகி. அதுவே சபரிமலையில் பார்த்தீங்கன்னா மகர ஜோதி நாளைக்கு தான். ஸோ இந்த மாதிரி சில சில பிரச்சனைகள் இருக்குது. அது அப்படி இருக்கட்டும். ஏன் இதை நான் சொன்னேன் அப்படின்னா, சிலருக்கு குழப்பம் இருக்குது, அது வந்து தீரும் விதத்தில் இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் நான் வந்து உங்களுக்கு இதை வந்து சொன்னேன். போகி அப்படின்னு சொன்னால் பழையன எரித்தல், புதியதை வந்து புகுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, நாம் எல்லாத்தையும் சுத்தப்படுத்துவோம், அது எல்லாத்தையும் அந்த தேவையற்றதை வந்து கொளுத்துவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கம் இருக்குது. இன்னொன்று, நம் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், பொறாமை, இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்கள் இவற்றையெல்லாம் நாம் பொசுக்க வேண்டும், நல்லதை நமக்குள்ள நாம் புகுத்தணும் அப்படின்னும் சில கருத்து இருக்குது. ஸோ இதுபடி வந்து நாம் செய்வது சரியானது. அது மட்டும் இல்லாமல் இந்த போகியில் வந்து முன்காலங்களில் பழைய வந்து கோரைப்பாய், முறம், துடப்பம் இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் போட்டு எரிப்பார்கள் சில இடங்கள். சில இடங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முப்பது நாளும் சாணம் தட்டி விரட்டியாக வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வந்து ஒரு மாலை மாதிரி தயார் பண்ணி அதை வந்து போகியில் போட்டு எரிப்பாங்க. சில இடங்களில் இதை வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு அடுப்பில் வச்சு எரித்து அதில் தான் வந்து பொங்கல் வந்து பண்ணுவாங்க. இன்னும் சில இடங்களில் இதற்காகவே சில இடங்களில் குளிக்காமல் இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் குளிப்பாங்க. சில இடங்களில் குளிச்சுட்டு நல்ல கட்டைகளெல்லாம் வச்சு அதில் அதுக்கு வந்து மஞ்சள், குங்குமம், கோலம், பூக்களெல்லாம் வச்சு கற்பூரமெல்லாம் ஏற்றி போகியை வந்து கொண்டாடுவார்கள். அவரவர்கள் இருக்கக்கூடிய அந்த பிராந்திய அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அந்த பழக்கத்தை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. எது எப்படியாக இருந்தாலும் போகி என்று அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து போகியை போட்டுட்டு அதற்கு பிரகாரம் அதற்கு பிறகு வந்து அங்கு இருக்கக்கூடிய அக்னியை வந்து கொண்டு வந்து நாம் விளக்கேற்றி வச்சுட்டு அதில் தான் வந்து தண்ணீர், அந்த அக்னியில் தண்ணீரை வந்து எரிய போடணும்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் கேஸ் அடுப்பு அப்படின்றதுனால ஒரு விளக்கு எடுத்து நம்ம கொளுத்திட்டு வந்து அந்த விளக்குலேருந்து கேஸை வந்து நம்ம பற்ற வச்சு தண்ணீரை வந்து நாம் காய வச்சு குளிக்கலாம். இதுதான் ஒரு முறை. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் குலதெய்வ வழிபாடும் இந்த ஒரு போகி என்று செய்வது உண்டு. சிலர் வந்து இந்த போகியை வந்து எரிச்சிட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதற்கு பிற பிரகாரம் வடை, பாயாசம் இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் செய்து சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் செய்வார்கள். இது உங்களுடைய பழக்கம் பிரகாரம் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு ஈஸ்வரரை நாம் தரிசனம் செய்து விட்டு வருவது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். விஷ்ணு ஆலயமோ அல்லது சிவாலயமோ சென்று தெய்வத்தை நாளைய தினம் காலை அல்லது மாலை நேரத்தில் தரிசனம் செய்து விட்டு வருவது ரொம்பவே சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். மற்றபடி உங்கள் உங்கள் இடங்களில் என்னென்ன பழக்கம் இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தான் அணிந்த ஆடைகளை வந்து கொளுத்துவாங்க போகியில் போட்டு. இது வந்து நல்லது அப்படின்னும் சிலர் சிலர் வந்து சிலர் வந்து இந்த மாதிரி எரிக்கக்கூடாது அப்படின்னும் சிலர் வந்து வழக்கு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எரிப்பது அவ்வளவு சரியில்லை அப்படின்றது தான். உங்களுடைய விருப்பம் போல் செஞ்சுக்கோங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த டயர், பிளாஸ்டிக் இந்த மாதிரியான பொருட்களை வந்து நாம் கொளுத்தக்கூடாது. ஏன்னா இயற்கைக்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்களை வந்து நாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கணும். நாம் மட்டும் போகி போடாமல் வீட்டில் பசங்க தூங்கட்டும் அப்படின்னு விடக்கூடாது. அவர்களையும் எழுப்பி கொண்டு வந்து போகியை பார்க்க வைக்கணும். அதற்கு பிறகு வந்து இந்த போகி கொளுத்தும் போது சத்தத்தை எழுப்பணும் அப்படின்ற ஒரு பழக்கமும் இருக்குது. அந்த அது வந்து அந்த சத்தத்தையும் எழுப்புவாங்க. அந்த மோளம் மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சு அதை வந்து தட்டுவாங்க, சத்தம் எழுப்புவாங்க. இது வந்து அலக்ஷ்மி நிச்சலனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் முறத்தால் சத்தத்தை வந்து செய்வாங்க. லக்ஷ்மி வந்து வீட்டுக்கு வரணும், அலக்ஷ்மி வந்து வீட்டில் இருந்து வெளியில் போகணும் அப்படின்றதுக்காக இந்த சத்தம் எழுப்புகின்ற பழக்கம் இருக்குது. தீபாவளி என்றும் இப்படித்தான் பட்டாசுகளை கொளுத்துவாங்க. இது வந்து அலக்ஷ்மி நிச்சலனம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி தேவி வீட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காக நரகாசுர வதம் அப்படின்னு சொல்லி தலைக்கு ஊற்றி வீடெல்லாம் கழுவி தள்ளுவாங்க. அந்த மாதிரி தான் போகியும் இந்த இடத்துல அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு உடல்நிலை சரியில்லாத குழந்தைகள் அல்லது வந்து எப்பொழுதும் ஏதோ ஒரு உடல்நிலை வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற அந்த குழந்தைகளுக்கு இந்த போகியிலிருந்து வருகின்ற அந்த திருநீரை கொண்டு வந்து வைப்பது ரொம்ப சிறந்தது. நல்ல ஒரு ஆயுள், தீர்காயுள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அவரவர்கள் பழக்கத்திற்கு ஏற்றாற் போல செய்துக்கங்க. நம்மளுடைய வீடியோக்காக வெயிட் பண் அதாவது வெயிட் பண்ணுபவர்களுக்காக இந்த ஒரு பதிவுன்னு வச்சுக்கலாம். அனைவருக்குமே இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த மூன்று நான்கு தினமான பண்டிகைகள் வந்து நமக்கு இருக்குது. அதனால தான் இதை பெரும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான்கு நாள் பண்டிகை இருக்குது. எல்லாருமே வந்து சொந்த ஊர்களுக்கு போவது இந்த மாதிரி நிறைய இருக்கும். நல்லபடியாக இந்த பண்டிகைகளை கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.